Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான கத்திரிக்காயும் மொச்சப்பயிறு வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை மூடி தேங்காயை சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ஒரு 6-7 பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்து வந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் தக்காளியை 3 தக்காளி சேர்த்து அதையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அது நல்லா ஊறட்டும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நல்லா உரித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காயை நல்லா பிஞ்சி கத்திரிக்காயை எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கலன்னா நீங்கள் பாதி பாதியாக கூட கட் பண்ணி குட்டி பீஸாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயெல்லாம் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். காயெல்லாம் நல்லா வேகட்டும். மொச்சை அவரை பயிர் நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேங்க. காலையில் நல்லா அலசிட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வேகட்டும். காயெல்லாம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ புளி ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வர மாதிரி நல்லா கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். காய் எல்லாம் மசாலா எல்லாம் நல்லா கொதி வரட்டுங்க. அதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகட்டும். நல்லா தட்டு போட்டு மூடி கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், காயெல்லாம் வெந்து சூப்பராக நமக்கு குழம்பு கொதித்து தயாராகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக மொச்சப்பயிரும் கத்திரிக்காயும் வச்சு சூப்பரான புளிக்குழம்பு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம் பாருங்கள். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். வாசத்துக்காக மல்லித்தழை தூவி நல்லா நம்ம கிளறி விட்டுறலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த குழம்பு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.